உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நீங்கள் பணக்காரர் ஆக வேண்டுமா? வியாழக்கிழமை காலை இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நிறைய பேர் இன்னைக்கு சொல்லக்கூடியது, நான் அதிகமாக கடன் பிரச்சனையால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு பணம் கையிலேயே தங்க மாட்டேங்குது, நிறைய பண பிரச்சனைகளால் நான் கஷ்டம் அனுபவிச்சுட்ருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் அவஸ்தைப்படுறவங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இந்த பரிகாரத்தை குரு பகவானுக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமையில செஞ்சோம் அப்படின்னாலே நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் கிடையாதுங்க. தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா 11 வியாழக்கிழமை இது செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு குரு பகவானுடைய அருளினால் நம்மளுடைய பண பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு நமக்கு சொல்லப்படுகிறது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். குரு பகவானுக்கு உரிய நாள் அப்படின்றது இந்த வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா குருஹோரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் அந்த டைம்குள்ளே இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். காலையில் எழுந்ததுமே குளிச்சு முடிச்சுட்டு அன்னைக்கு குரு பகவானுக்கு உகந்த நிறத்தில் நாம் ஆடை அணிய வேண்டும். குருவுக்கு உகந்த நிறம் அப்படின்னா மஞ்சள். ஸோ அதனால மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ட்ரெஸ் நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி பூவும் கூட மஞ்சள் நிறத்தில் பூ கிடைச்சது அப்படின்னா பெண்கள் அதை வச்சுக்கலாம். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக நம்ம பூஜை அறைக்கு போய் பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு குரு பகவானுடைய படம் இருக்குது அப்படின்னா அவருக்கு மஞ்சள் நிற பூ வைக்கலாம். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இதை பெண்கள் தான் செய்யணுமா இல்லை ஆண்களும் செய்யலாமா அப்படின்னா 2 பேருமே இதை செய்யலாம். சரிங்களா? இப்போ பூவெல்லாம் சுவாமி படங்களுக்கு வச்சதுக்கு அப்புறமா பூஜை அறையில தீபம் ஏற்ற வேண்டும். அதுக்கப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு சின்ன கிண்ணம் எடுத்து அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை எடுத்துக்கணும். அந்த மஞ்சள் தூளில் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை கற்பூரத்துக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அப்படின்றது அபரிவிதமாக இருக்கிறது. அப்படின்றதுனால பணம் சார்ந்த எல்லா விஷயங்களுக்குமே நம்ம பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இப்போ இந்த மஞ்சள் கிண்ணத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய இடது உள்ளங்கையில வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே வலது உள்ளங்கையை வச்சு மூடி பூஜை ரூம்ல வடக்கு திசையை நோக்கி நம்ம அமர்ந்துக்கணும். சரிங்களா? இடது உள்ளங்கையில வச்சுட்டு அதுக்கு மேலே வலது உள்ளங்கையை வச்சு மூடிட்டு நார்த்து சைடு ஃபேஸ் பண்ணி நீங்கள் வந்து உட்காரணும். அதுக்கப்புறமா ஓம் ஸ்ரீ குருவே நமக, ஓம் ஸ்ரீ குருவே நமக அப்படின்ற இந்த குரு மந்திரத்தை 27 தடவை நீங்கள் சொல்லிட்டு குரு பகவானை மனசார நினச்சிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பண பிரச்சனை அப்படின்றது நிச்சயமாக நீங்க வேண்டும். கடன்லாம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடன் பிரச்சனைகள் நீங்க வேண்டும் அப்படின்னு நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு பூஜை செஞ்ச அந்த மஞ்சளை பூஜை ரூம்லேயே அப்படியே வச்சிருங்க. தினமுமே அந்த மஞ்சளை என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு வருவீங்க இல்லையா, அப்போ அதை எடுத்து உங்கள் நெத்தியில வச்சுக்கணும். அடுத்த வியாழக்கிழமை வரைக்கும் தேவையான மஞ்சள் தூளை பூஜைக்கு எடுத்துக்கோங்க. அப்புறமா அடுத்த வியாழக்கிழமை அன்னைக்கு புதிய மஞ்சளை நீங்கள் வந்து பயன்படுத்தணும். ஏற்கனவே பயன்படுத்தின மஞ்சளை பயன்படுத்தாதீங்க. ஏற்கனவே பயன்படுத்தின மஞ்சளை வந்து நீங்கள் தினமுமே நெத்தியில் வச்சுக்கோங்க. நிறைய மஞ்சள் எடுத்தீங்கன்னா வேஸ்ட் ஆகிடும். அதனால் தேவையான அளவுக்கு மட்டும் ஒரு வாரத்துக்கு நீங்கள் வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் மஞ்சள் வந்து எடுத்து பயன்படுத்துங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஒரு 11 வியாழக்கிழமை அந்த மஞ்சளை நீங்கள் வந்து நெற்றியில் வச்சுட்டு வரணும். இதன் மூலமாக சீக்கிரமாக உங்கள் பண கஷ்டம் நீங்கி உங்கள் வாழ்க்கை வந்து சந்தோஷமாக மாற ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.